இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சும்மா மொறு மொறுன்னு காரசாரமாக சூப்பராக முறுக்கு தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த முறுக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இது போல் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். முறுக்கு செய்கிறதுக்கு இப்போ வத்தப்பொடி காரத்துக்கு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அதே போல் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகப்பொடி எடுத்துருக்கிறேன். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துருக்கேங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்துக்கிறணும். கரைச்சி எடுத்துகிட்டு இது கூடவே ஒரு கப்புக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப்புக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா சூடான எண்ணெய் ஒரு ஆறு ஏழு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா ஸ்பூன் வச்சு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அதுக்கப்புறம் கையை வச்சு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். மாவை இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். மாவு பிசைறதுக்கு வந்து ஒரு கப்பு தண்ணி எடுத்துங்க. முக்கால் கப்பு தண்ணியை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. கால் கப்பு தண்ணி நம்மளுக்கு மிஞ்சி இருக்குங்க. இப்போ முறுக்காச்சி எடுத்துக்கலாம். இந்த முறுக்காச்சியில் நல்லா சுற்றி எண்ணெயை நல்லா தடவி விட்டுக்கலாம். அப்படி நம்ம தடவும் போது முறுக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக நல்லா மாவு எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த முறுக்காச்சை மாவை சேர்த்தா பிறகு மூடிக்கலாங்க. பாருங்கள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இதில் பின்னாடி நல்லா எண்ணெய் தடவி விட்டுட்டு அதில் நல்லா முறுக்கு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. மாவுகளை இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கலாம். நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு தான் இந்த முறுக்கு சுட்டு எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு மொறு மொறுன்னு முறுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து ஒன்று போல் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இது போல் எல்லா மாவுலேயும் நான் முறுக்கு சுட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு மொறு மொறுன்னு முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சேர்த்துருக்கிற உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், முறுக்கை பார்த்த உடனே சாப்பிடணும் போல் இருக்காங்க. டேஸ்ட்டுமே நல்லா முறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்ட மாவுக்கு வந்து ஒரு இருபது முறுக்கு வந்துச்சுங்க. இந்த முறுக்கு வந்து செஞ்ச அன்னைக்கே காலியாக போயிடுச்சுங்க. டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம வீட்டு குழந்தைகள் இப்போ லீவில் வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்க ஸ்நாக்ஸ் கேட்கும் போதே இந்த மாதிரி நீங்கள் முறுக்கு பண்ணி கொடுங்க, உங்களை கொஞ்சிக்கிட்டே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு முறுக்கோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.